இலங்கையில் இன்று முதல் ஸ்டார்லிங்க் இணைய சேவை. யாழ் ரயிலில் மோதிய மோட்டார் சைக்கிள், தாய் மகளுக்கு நேர்ந்த கதி. களுத்துறையில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவு. அர்ச்சுனா எம்பியின் சமர்ப்பணங்கள் இன்று. இலங்கையில் இன்று முதல் ஸ்டார்லிங்க் இணைய சேவையை பெற்றுக்கொள்ளலாம் என ஸ்பேஸ் எக்ஸ் உரிமையாளர் எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். ஸ்டார்லிங்க் இணைய சேவை அதிவேகமாக செயற்படக்கூடியது. இலங்கையில் உள்ளவர்கள் இந்த சேவையை பெற்றுக்கொள்வதற்கான கட்டண முறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. ஸ்டார்லிங்க் என்பது எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தால் வழங்கப்படும் ஒரு செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய சேவை என்பது குறிப்பிடத்தக்கது. வவுனியா ஓமந்தை பரநட்டக்கல் பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று ரயிலில் மோதி விபத்துக்குள்ளானதில் தாய் மகள் என இருவர் படுகாயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்றைய தினம் இடம்பெற்ற இந்த விபத்து தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், ஏனையின் வீதியூடாக பயணித்த மோட்டார் சைக்கிள் பரநட்டக்கல் வீதியில் பிரவேசிக்க முற்பட்ட போது யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலுடன் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த தாய் மகள் இருவரும் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் சிக்கிய மோட்டார் சைக்கிள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. விபத்து இடம்பெற்ற காரணத்தினால் ரயில் அங்கிருந்து அரை மணி நேரம் தாமதமாகவே கொழும்பு நோக்கி பயணித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை குறித்த ரயில் கடவை ஒரு பாதுகாப்பற்ற ரயில் கடவையாகும் என்பதுடன் அது குறித்த எச்சரிக்கை பதாதைகளும் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் விபத்து தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். களுத்துறை மாவட்டத்தில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக களுத்துறை மாவட்ட தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் களுத்துறை மாவட்டத்துக்குட்பட்ட 13 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் இருந்து 1004 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவற்றில் பாணாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்து 248 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அத்துடன் வாதுவை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்து 141 டெங்கு நோயாளர்களும், பண்டாரகமை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்து 115 டெங்கு நோயாளர்களும் பதிவாகியுள்ளனர். எனவே பொதுமக்கள் அனைவரும் தங்களது வீடு மற்றும் சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்குமாறு களுத்துறை மாவட்ட தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து பதவி வகிப்பதற்கான தகுதியை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் அர்ச்சுனா எம்பியின் சமர்ப்பணங்கள் இன்றைய தினம் முன்வைக்கப்பட உள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து பதவி வகிப்பதற்கான தகுதியை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் கடந்த மாதம் 26ஆம் தேதி விசாரணைக்காக எடுக்கப்பட்டது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அரசு மருத்துவ அதிகாரியாக பணியாற்றிக் கொண்டே பொது தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்தார் என்ற விடயம் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இதன்போது அரசு தரப்பில் முன்னிலையான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் சுமதி தர்மவர்தன MP Archuna Ramanathan தற்போதும் ஒரு பொது அதிகாரியாக கருதப்படுகிறார் என்பதை உறுதிப்படுத்தி இருந்தார். இதனை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் சார்பில் முன்னிலையான வழக்கறிஞர்களின் சமர்ப்பணங்களுக்காக வழக்கு இன்று தவணையிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மினுவாங்கொடை நகரத்தில் அமைந்துள்ள ஒரு வங்கியில் 6 போலி 100 அமெரிக்க டாலர் நாணயத்தாள்களுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மினுவாங்கொடை போலீசாரின் அதிகாரிகளால் நேற்று பிற்பகல் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஸ்நாயகபுரத்தை சேர்ந்த 45 வயதுடைய சந்தேக நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் ஆவார். சம்பவம் தொடர்பில் மினுவாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேவையான நிபந்தனைகளின் அடிப்படையில் காசாவில் 60 நாள் போர் நிறுத்தத்துக்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இன்று தெரிவித்தார். மேலும் நிலைமைகள் மோசமடைவதற்கு முன்பு இந்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்தார். அடுத்த வாரம் வெள்ளை மாளிகையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்திக்க தயாராகி வரும் நிலையில் ட்ரம்ப் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இந்த அறிவிப்பு பல ஆண்டுகளாக இந்த பகுதியை பேரழிவுக்கு உட்படுத்திய தற்போதைய மோதலில் ஒரு திருப்பு முனையாகும். இது குறித்து ட்ருத் சமூக ஊடகத்தளத்தில் ட்ரம்ப் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில், எனது பிரதிநிதிகள் இன்று காசா போர் நிறுத்தம் குறித்து இஸ்ரேலியர்களுடன் நீண்ட மற்றும் பயனுள்ள சந்திப்பை நடாத்தினர். இதன்போது 60 நாள் போர் நிறுத்தத்தை இறுதி செய்வதற்கு தேவையான நிபந்தனைகளுக்கு இஸ்ரேல் அதிகாரிகள் ஒப்புக்கொண்டனர். அந்த நேரத்தில் போரை முடிவுக்கு கொண்டு வர அனைத்து தரப்பினருடனும் இணைந்து பணியாற்றுவோம். சமாதானத்தை ஏற்படுத்த கடுமையாக உழைத்த கட்டார் மற்றும் எகிப்தியர்கள் இந்த இறுதி திட்டத்தை நிறைவேற்றுவார்கள். இந்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒப்பந்தம் இல்லை என்றால் நிலைமை மோசமடையும் என்று தெரிவித்தார்.